+2 மற்றும் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மூன்று மாணவிகளுக்கு தலா 10,000 ரூபாய் ரொக்கப் பரிசை செந்தில்நாதன் எம்எல்ஏ வழங்கினார். சிவகங்கையில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமீபத்தில் நடைபெற்ற +2 மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு ரொக்கப்பரிசு வழங்கும் விழா சிவகங்கை தொகுதி எம்எல்ஏ செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி கவுன்சிலர் மகேஷ்குமார் முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியை சிவமணி வரவேற்று பேசினார். விழாவில் +2 தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி நாகேஸ்வரி மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகள் ஸ்ரீபதி மற்றும் ஹர்ஷிதா ஆகியோருக்கு எம்எல்ஏ செந்தில்நாதன் தன்னுடைய சொந்த நிதியில் இருந்து தலா 10,000 ரூபாய் பரிசாக வழங்கினார். விழாவில் உடற்கல்வி இயக்குனர் ராமசாமி, நகர கழக செயலாளர் என்.எம். ராஜா, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர் பில்லூர் ராமசாமி, அதிமுக ஒன்றிய செயலாளர் செல்வமணி மற்றும் we. R. Pandi Saravanan, Rajkumar, Murugan உட்பட பலர் கலந்து கொண்டனர்.